கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள மாப்புடையூர் கிராமத்தில் தனியார் வேளாண் கல்லூரி ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தில் வருவாய்த்துறையினர் வாய்க்கால் தோண்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்துரை. செந்தில்துரை, முழு விவரங்களை சொல்லலாம்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மாப்புடையூர் கிராமத்தில் JSA தனியார் வேளாண்மை கல்லூரி உள்ளது. இங்கு 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மாப்புடையூர் கிராமத்திற்கு உட்பட்ட வாய்க்காலை JSA வேளாண்மை கல்லூரி நிர்வாகம் ஆக்கிரமித்துக் கொண்டு வாய்க்காலை சுத்தி தண்ணீர் போகாத அளவிற்கு செய்துள்ளனர். இதனை பலமுறை வருவாய் வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். அதன் அடிப்படையில் இன்று திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் சம்பவத்திற்கு சென்று வாய்க்காலை சுற்றியுள்ள பகுதியை ஆக்கிரமித்திருந்த வேளாண்மை கல்லூரியில் ஆக்கிரமித்திருந்த பகுதியை வருவாய்த்துறையினர் அங்கு பொக்லின் இயந்திரம் மூலம் அங்குள்ள மரங்களை அகற்றி வாய்க்காலை தூர் செய்யும் பணியை செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்துரை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.